வணக்கம் வியூவர்ஸ், நான் டாக்டர் வித்யா பிரியதர்ஷினி பேசுறேன். இன்னைக்கு பதிவுல நாம ஒரு அழகான ஒரு விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். நம்ம எப்போதுமே புத்துணர்வோட நம்ம மனமகிழ்ச்சியோட இருக்கிறது தானே ரொம்ப அவசியமான ஒரு விஷயமா இருக்கு. எப்பெல்லாம் நம்ம புத்துணர்வா இருக்கோமோ அப்பெல்லாம் நாம நிறைய விஷயங்களை ரொம்ப இலகுவாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு. ஆனா அதையும் தாண்டி நம்மளுக்கு எவ்வளவுதான் நல்லா உழைச்சாலும் சுத்தி இருக்கிற சூழ்நிலைகள்லாம் நல்லா இருந்தாலும் அப்பப்ப நம்மளுக்கு ஒண்ணு வந்துருது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா மனசோர்வு. ஏன் வருதுன்னு காரணமே இல்லாம நம்மளுக்கு வந்துருது. ஒரு இந்த வாரத்துல 3 நாள் நல்லா ஹாப்பியா இருக்கும், 4வது நாள் வந்து எதையுமே செய்ய மூடு இல்லாம அப்படியே டல்லா ஒரு மாதிரியா போயிருது. ஸோ அதை விட்டு வெளியில வர்றதுக்கு நாம நிறைய விஷயங்களை செய்ய வேண்டியிருக்கு. ஸோ இந்த மனச்சோர்வு இதை எப்படி நம்ம கையாளுறது, அதற்கு homeopathy யில என்ன மருந்துகள் இருக்குங்கிறத இந்த பதிவுல நாம பார்ப்போம். இப்ப மனச்சோர்வு அப்படிங்கிறது வந்து ஏன் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய நேரங்கள்ல இதுக்கு சயின்டிபிக்கா சைக்கலாஜிக்கலா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாம ஒரே மாதிரியான வேலைகள்ல இருக்கிறது, அதே போல ரொம்ப ஈடுபாடு இல்லாத வேலைகளை செய்யக்கூடியது. அதாவது எனக்கு இது ரொம்ப கஷ்டமா இருக்கு, நான் அட்ஜஸ்ட் பண்ணி எப்படியோ செய்யறேன் அப்படின்னு நாம எந்தெந்த வேலைகள்ல எல்லாம் ஈடுபடுறோமோ அப்ப நம்மள அறியாமையே வந்து ஒரு மனசோர்வு நாம கிட்ட வந்துருது அப்படின்னு சயின்டிபிக்கா சொல்றாங்க. எல்லா வேலையுமே நம்மளுக்கு பிடித்தமானதாக இருக்கும் அப்படின்னு நாம சொல்ல முடியாது. ஏன்னா நாம படித்தது வேற ஒன்னாக இருக்கலாம், இன்னைக்கு சூழ்நிலை காரணமாக வேற இடத்துல வேலை பார்க்கலாம். இல்ல நான் இந்த வேலைக்கு தான் போகணும்னு ஆசைப்பட்டு இதெல்லாம் படிச்சேன், பட் என்னால வந்து அந்த இதுக்கு என்னால போக முடியல, நான் குடும்ப சூழ்நிலை காரணமாக வேற ஏதோ ஒரு சூழ்நிலை, என் உடல்நிலை காரணமாக நான் வந்து இந்த வேலையில இருக்கேன், இந்த வேலை எனக்கு ஒத்துக்கல அப்படின்னு 1008 காரணங்கள் இருக்கு வேலை. அதை தவிர என்ன அப்படின்னா குடும்பத்துல இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நாம வந்து மனசோர்வு உண்டாகிது. இதையும் தாண்டி ஒரு சில உளவியல் ரீதியான காரணங்கள் இருக்கு. அதுல நம்மளுக்கு மனசோர்வு வர்றதுக்கான காரணங்களே தெரியாம, எனக்கு வந்து என்னன்னே தெரியல, ஆனா வந்து ஒரு மாதிரி ரொம்ப சோர்வா நான் ஃபீல் பண்றேன் அப்படின்னு வரக்கூடிய காரணங்களும் இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு அதை கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமா சொல்லணும்னா ஒரு depression அப்படின்னு நம்ம ஒரு டெர்மினாலஜி சொல்றோம் இல்லையா, பட் அது ஒரு மெடிக்கல் டெர்மினாலஜி. நம்ம அதுக்குள்ள போலனாலும் இந்த ஒரு மைல்ட் லெவல் ஆஃப் எனக்கு வந்து ஒரு மனசோர்வு இருக்கு அப்படிங்கிறதையும் நாம இந்த கேட்டகரிக்குள்ள சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து பல காரணங்கள்ல இருந்து வரக்கூடிய மனசோர்வு வந்து நீங்க எப்படி கையாள்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல நாம நம்மளுக்கான ஒரு திட்டமிடுதலை எப்போதுமே வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு நாளை நான் எப்படி செலவழிக்க போறேன், இந்த வாரத்தை நான் எப்படி செலவழிக்க போறேன், இது ஒரு பக்கம் இருந்தாலும் நான் ஒரு 2 வருஷம் கழிச்சு என்ன நிலைமையில இருக்கணும் அப்படிங்கிற சரியான திட்டமிடுதல் வந்து நாம கிட்ட இருக்கிறது எப்போதுமே அவசியம். இது வாழ்க்கையில நம்மளுக்கு ஒரு இலக்கை செட் பண்ணிட்டு அதை நோக்கி நாம போறதுக்கு ரொம்ப வழிவகுக்கும். இலக்கே இல்லாம நாம எதையோ நோக்கி ஓடிட்டே இருக்கோம்னா கண்டிப்பா நம்மளுக்கு அதுல பலன் கிடைக்காது. பலன் கிடைக்காதப்ப கண்டிப்பா நம்மளுக்கு மனசோர்வு வந்து சேர்ந்துருது. ஆனா நம்ம எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் ஷார்ட் டேர்ம் கோல்ஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது இந்த வாரத்துக்குள்ள நான் இதை அச்சீவ் பண்ணணும், இந்த வாரத்துக்குள்ள நான் அடுத்ததை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு கோல் வச்சு நாம செய்யும் போது என்ன ஆயிருதுன்னா நம்மளுடைய வேலைகளும் ரொம்ப இலகுவாகுது. ஒவ்வொரு வேலையும் நம்ம கம்ப்ளீட் பண்ண பண்ண நம்மளுக்கே ஆட்டோமேட்டிக்கா ஒரு பெரிய உத்வேகம் இருக்குது. இது எப்படி சொல்லுவோம்னா, ஒரு டிரைவ், ஒரு மோட்டிவேஷன், அதுக்கப்புறம் ஒரு நீட். எனக்குன்னு இது தேவைன்னு ஒண்ணு இருக்கு, நான் இதை நோக்கி போகிறேன். ஸோ அந்த மோட்டிவேஷன் இருந்துட்டே இருக்கு. அதுவே திருப்பி எனக்கு என்ன கொடுக்குதுன்னா, அதை அச்சீவ் பண்ணிட்டேன்னா எனக்கு ஒரு டிரைவ், ஓகே ரைட், திருப்பியும் நான் அதை நோக்கி போகணும், அடுத்ததை நோக்கி போகணும், இப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷன், டிரைவ், நீட், இப்படியே ஒரு சைக்கிளரா இது போயிட்டே இருக்கு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க வாழ்க்கையில என்கரேஜ் பண்ணிக்கிட்டீங்க, நீங்க உங்களுக்கே நீங்க வந்து செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து இன்னும் ரொம்ப உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லான ஒரு லைஃபை கொடுக்கும். இப்ப நான் வந்து ஒரு தனியா ஒரு தொழில் பண்றவங்க, இதுக்கு வந்து தன்னால பண்ணக்கூடியவங்களுக்கு இது ரொம்ப சாத்தியமா இருக்கும். ஆனா நான் ஒரு கம்பெனில தான் ஒர்க் பண்றேன், ஒரு இடத்துலதான் ஒர்க் பண்றேன், இல்ல நான் வீட்டுலதான் இருக்கேன், அப்ப எனக்கு என்ன டாக்டர் இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா நம்மளுக்கு எல்லாருக்குமே வாழ்க்கையில ஒரு தேடுதல்னு ஒண்ணு இருந்துகிட்டே தான் இருக்கும். ஏதோ ஒண்ணு, இன்னைக்கு நான் வீட்டுல இருக்கேன் அப்படின்னா இந்த வீடை வந்து சுத்தப்படுத்தணும், இல்ல இந்த ஒரு பிரச்சனைகளை வந்து குடும்ப பிரச்சனைகளை வந்து சரி பண்ணணும் இப்படின்னு நம்மளுக்குன்னு ஒரு தேவைகள், இல்ல எனக்குன்னு ஒரு பினான்சியல் நீட் இருக்கு, இந்த பண பிரச்சனையை வந்து நான் இது மாதிரி வந்து சரி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பர்சனல் நீட்ஸ் இருக்கும். இல்ல நான் இப்படி உறவுகளை வளர்த்துக்கணும், என்னோட பர்சனல் ஹேபிட்ஸை இப்படி மாத்திக்கணும், எனக்குன்னு நான் எக்ஸசைஸ் பண்ணணும், நல்ல உணவு மாத்தணும், நான் பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா கான்பிடென்டா இருக்கணும்னு 1008 நம்மளுக்குன்னு ஒரு கோல்ஸ் வந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ இதுல எது வந்து உங்களுக்கு ரொம்ப பிடித்தமான விஷயங்கள் அப்படிங்கிறத முதல்ல ஐடென்டிஃபை பண்ணிக்கோங்க. அதை நோக்கி வந்து சின்ன சின்ன கோல்ஸா அப்படி வச்சு உங்களோட வாழ்க்கைய கொண்டு போக பாருங்க. இது இன்னும் வந்து மன சோர்வை நிப்பாட்டிட்டு உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். அதாவது நான் என்ன செய்யறதுனே தெரியாம இருக்கேன், இல்ல எனக்கு மேல ஒரு மேனேஜரோ யாரோ இருக்காங்க, அவங்க சொல்றதை மட்டும்தான் நான் செய்வேங்கிறத போயிட்டு நானா எனக்கு ஒரு கோல் செட் பண்ணுவேன், சோ நான் இதை செய்யறத நல்லா திறம்பட செய்வேங்கிறதே வந்து பாதி சோர்வை வந்து நம்மள்ட்ட இருந்து எடுத்துரும். அதற்கு அடுத்ததாக லாங் டேர்ம் கோல் எதன்னா, எதை நோக்கி நீங்க போறீங்க. இப்ப நான் ஒரு 2 இயர்ஸ் கழிச்சு நான் என்ன நிலைமையில இருக்கணும்னு நினைக்கிறேன். இப்ப ஸ்டூடெண்ட்ஸா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு படிச்சுட்டு இருக்காங்க, நான் 2 வருடம் கழித்து நான் இந்த மாதிரியான ஒரு காலேஜ்ல பிளேஸ் ஆகணும்னு நினைக்கிறேன். இல்ல நான் 1 வருஷம் கழிச்சு என்னோட படிப்பு திறன் வந்து இப்படி இருக்கணும்னு நான் நினைக்கிறேன், இவ்வளவு மார்க்ஸ்ல நான் வெளில வரணும்னு நான் நினைக்கிறேன். இல்ல இந்த பர்டிகுலர் கம்பெனில பிளேஸ் ஆகணும்னு நினைக்கிறேன், அந்த மாதிரி. இல்ல ஒர்க் பண்றவங்களா இருந்தா நான் இத்தனை வருஷத்துல இவ்வளவு சேலரிக்கு நான் போகணும், இந்த சேலரி பேக்கேஜ்ல நான் வேலை பார்க்கணும், அதுவும் இல்ல. இல்ல நான் வந்து இந்த மாதிரியான கம்பெனிஸ்ல பிளேஸ் ஆகணும், நான் இவ்வளவு ப்ரொமோட் ஆகணும். நிறைய விஷயங்கள் இருக்கு நாம மனதுல நாம நினைக்கக்கூடிய விஷயங்கள்ல நிறைய இருக்கு. இல்ல என் குடும்பத்தை வந்து இந்த நிலையில நான் வைக்கணும், நான் இத்தனை வருஷத்துல வந்து நான் இந்த பொருளை அச்சீவ் பண்ணணும், இல்ல நான் வந்து ஒரு யோகால இருக்கேன், ஒரு எக்ஸசைஸ் பண்றேன் அப்படின்னா நான் இத்தனை வருஷத்துல இத்தனை இதை நான் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு நீங்க ஒரு டைம் பவுண்டா ஒரு கால வரையறைக்குள்ள வச்சு ஒரு கோல் செட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வாழ்க்கை வந்து ரொம்ப இனிமையானதாக போகும்.
எதுவுமே இல்லாம திக்கு திசையே இல்லாம நாம் போகக்கூடிய எல்லாமே நம்மளுக்கு சோர்வை தான் கொண்டு வந்து தரும் அப்படிங்கிறது உளவியல் ரீதியா நாம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். சோ இந்த மனசோர்வுக்கு மருந்துகள் தேவையா? ஆமா, இது எல்லாமே நான் பண்றேன், ஆனாலும் எனக்கு வந்து இதெல்லாம் பண்ணும்போது எனக்கு சக்சஸ், நான் நினைச்ச பலன் கிடைக்க மாட்டேங்குது. நான் வந்து 110% உழைக்கிறேங்க, ஆனா எனக்கு வந்து 70% தான் பலன் கிடைக்குது அப்படின்னா நம்ம பொறுமையோட நிதானத்தோட இருக்கதான் வேணும். அந்த நேரத்துல மனசு ரொம்ப பதறத்தான் செய்யும். அப்படிங்கிறப்ப என்ன ஆயிருது, நம்மளுக்கே ஆட்டோமேட்டிக்கா என்ன செஞ்சா என்னப்பா, நம்மளுக்கு என்ன வரவே மாட்டேங்குது, இதே இது பாரு சும்மா இருக்கான் அவனுக்கெல்லாம் அவ்வளவு தூரத்துக்கு கொட்டுது அப்படிங்கிறது எல்லாருக்குமே மனசுல இருக்கக்கூடியதான். பட் நாம இந்த மாதிரியான நெகட்டிவ் தாட்ஸை ஒதுக்கி வச்சுட்டு நம்ம அடுத்தது என்ன செய்யலாம், நம்ம என்ன மாத்திக்கணும் அப்படிங்கிறத வந்து நாம கவனிக்க ஆரம்பிச்சா நம்மளுக்கு கண்டிப்பா அந்த மனசோர்வுல இருந்து வெளியில வரலாம். இல்ல எனக்கு மனசோர்வுங்கிறது ஒரு கான்ஸ்டன்டா ஒரு பிரச்சனையாவே இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல நம்ம நிறைய நல்ல மருத்துவங்கள் வந்து homeopathy யில இருக்கு. homeopathy மருந்துகளோட சேர்த்து மலர் மருத்துவம்னு சொல்லக்கூடிய பேட்ச் ஃபிளவர் ரெமடிஸ், இது வந்து மனதுக்குள்ள நிறைய விஷயங்களை வந்து சரிப்படுத்தி கொடுக்கும். அந்த நெகட்டிவ் தாட்ஸ், பயம், கோபம், ஆன்சைட்டி இதெல்லாம் குறைக்கிறதுக்கு இந்த மெடிசன்ஸோட சேர்த்து கொடுக்கும்போது ரொம்ப நல்ல எஃபெக்டிவா இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு சில பேஷண்ட்ஸ்ட பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ஒரே ஒரு பேக் பெயின் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதை சொல்லும் போதே நம்மகிட்ட வந்து எனக்கு பேக் பெயின் இருக்கு டாக்டர், இது சரி பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேர் இந்த பேக் பெயின் தான் டாக்டர் என் வாழ்க்கையவே போச்சு, எனக்கு இதனாலேயே நான் எல்லாத்தையுமே இழந்துட்டேன் அப்படின்னு இதை வேற விதத்துல ப்ரெசென்ட் பண்றவங்களும் இருக்கதான் செய்வாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு வியாதியை பார்த்து பயமோ இல்ல இன்னொருத்தருக்கு என் கூட இருந்தவங்களுக்கு இந்த மாதிரி வந்துருச்சு, ஸோ இந்த பேக் பெயின்ங்கிறது ஒரு பெரிய வியாதியா மாறிடுமோ டாக்டர், என்னோட இயலாமையை கூட்டிருமோ, நான் இதனாலேயே வந்து என் வாழ்க்கையே இல்லாம போயிருமோ அப்படின்னு ஒரு பயம் மட்டும் இருக்கும். ஆனா அவங்களுக்கு ஆக்சுவலா ஒண்ணுமே இருக்காது. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில இருக்கவங்களுக்கும் சரி, இதை வந்து ரொம்ப அழகா ட்ரீட் பண்றதுக்கு ஹோமியோபதிக் மெடிசன்ஸ் கண்டிப்பா இருக்கு. வாழ்க்கையில நம்மளுக்கு நிறைய நேர்மறையான எண்ணங்கள் ரொம்ப அதிகமா தேவை, அதோட ஒரு நல்ல இலக்கும் கண்டிப்பா தேவை. ஸோ இது வந்து நம்மளுடைய மனசோர்வை ரொம்ப மாத்தும். அதே போல எது செஞ்சாலும் நாம இஷ்டப்பட்டு செய்யும் போது அதுல மனசோர்வு 100% வராது அப்படிங்கிறது உண்மை. ஸோ homeopathy யிலே இதற்கான மருந்துகள் ரொம்ப அருமையானதா இருக்கு. எல்லோரும் அது மாதிரி பயன்படுத்தணும்னு கேட்கிறேன். நன்றி.